T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனல் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குங்க. உங்களோட ஜாதகமே முதல்ல உங்களுக்கு அது சரியானது தானா, இதுதான் என்னோட ஜாதகமா, முதல்ல ஜாதகம் எழுதியிருக்கிறது இது சரியா இல்ல தப்பான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு ஜாதகம் சரியானதுதான் இல்ல அந்த ஜாதகமே தப்பா இருக்கு. தப்பா அர்த்தம்னா என்னன்னா கணக்கிடப்பட்டது. அந்த ஜாதக கட்டம் உங்கள்ட்ட பாக்குறோம் இல்லையா, அந்த கட்டத்தை பார்க்கும்போது ஜாதகமே தவறா இருக்குன்றது எதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவுல சொல்ல போறேன். இந்த பதிவு சொல்லும் பொழுது நீங்க மிக முக்கியமா ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை இந்த முடிச்சதுக்கு பிறகு நீங்க போயிட்டு பார்க்கணும். அதை பத்தி இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், நீங்க கவனமா பாருங்க. இப்ப என்னன்னா, ஒரு ஜாதகத்துல இப்ப உதாரணத்துக்கு இப்ப இங்க பன்னெண்டு ராசி இருக்கு. மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் நானும் நம்பர் போட்டிருக்கேன் பன்னெண்டு வரைக்கும். இப்போ உங்களுடைய தமிழ் மாதங்களை நம்ம இப்போ உங்களுக்கு சரியா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றேன் பாருங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஓகேவா? இப்போ வந்து பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, பன்னெண்டு தமிழ் மாதங்கள் கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு இப்ப நம்ம யாரோ ஒருத்தங்களை எடுத்துக்கலாம் வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்மளுடைய நண்பரோ வேற யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்ல உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க தமிழ் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம் பிறந்திருக்கிறதா எடுத்துக்கலாம். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாசத்தை பிறந்திருக்கிறதா எடுத்துக்கலாம். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, மேஷம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இதுதான் துலா மாசத்துக்கு தான் ஐப்பசின்னு பேரு. அப்போ இந்த இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, உங்க ஜாதக நோட்டை போய் நீங்க பாருங்க. யாரு ஐப்பசியில இந்த வீடியோ பாக்குறவங்க யாராவது ஐப்பசியில பிறந்திருந்தா உங்க ஜாதக நோட்டுல சூரியன் இந்த கட்டத்துல இருக்கும். இது வந்து துல்லியமா பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு அஹ் ஒருத்தர் வந்து ஆவணி மாசம் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி. அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல சிம்மத்துக்குள்ள சூரியன் இருப்பார். இதை போய் நீங்க உங்க ஜாதகத்தை செல்ஃபா நீங்க உங்க தமிழ் பிறந்த தமிழ் மாதத்தை கிளாக் வைஸ்ல எண்ணி பார்த்து கரெக்டா அந்த தமிழ் மாதத்தை சூரியன் இருக்கும். சரி, இது முதல் ஆப்ஷன். அடுத்தபடியே உங்க ஜாதகத்துல இந்த சூரியன் எந்த வீட்டுல இருக்காரோ, அது பன்னெண்டு ராசியில எந்த வீட்டுல வேணாலும் இருக்கலாம். அதாவது நீங்க பிறந்த தமிழ் மாதம் எதுவும் அந்த அந்த ராசிக்குள்ள இருக்க போறாரு. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஜாதகத்துல ஒண்ணு சூரியன் இது கூட வந்து புதன் சேர்ந்து இருக்கணும், இல்லைன்னா இந்த சூரியனுக்கு முன்னாடி வீட்டுல புதன் இருக்கணும்.
இல்லைன்னா சூரியன் இந்த அடுத்த வீட்டுல இருக்கணும். அது பன்னெண்டு ராசியில எங்க வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த உலகத்திற்கு யாரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலுமே சூரியன் புதன் சேர்ந்து இருக்கும். இல்ல சூரியனுக்கு முன்னாடி புதன் இருப்பார், இல்ல சூரியனுக்கு அடுத்த வீட்டுலதான் புதன் இருப்பார். இந்த புதன் வேற ஏதாவது ரெண்டு வீடு தள்ளியோ இன்னும் ஒரு வீடு கேப் விட்டு அடுத்த வீட்டுல இருந்ததுன்னா ஜாதகம் தப்பு. இது முதல்ல அடிப்படையா தெரிஞ்சுக்கணும். எல்லாரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும். இல்ல சூரியனும் புதனுக்கு சூரியனுக்கு முன்னாடி வீட்டுல புதன் இருப்பார், இல்ல அடுத்த வீட்டுல புதன் இருப்பார். இதை வந்து உங்க ஜாதகத்தை எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க. தமிழ் மாதத்தின் அடிப்படையிலையும் பார்க்கணும். அடுத்தபடியா இன்னொரு க்ளூ கொடுக்குறேன், அதை வச்சு உங்களோட ஜாதகம் சரியா தவறான்னு கண்டுபிடிக்கலாம். அது யாரை வச்சு கண்டுபிடிக்கணும்னா ராகு கேது, வெரி ரா ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேது. இப்ப இந்த ராகு கேதுவை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நானே இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை யாரோ ஒரு ஜாதகத்துல மிதுன ராசியில இருந்து இங்க ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இங்க ராகு இருக்கார். இந்த ராகு இங்க இருக்கிறதுல இருந்து கிளாக் வைஸ்ல எண்ணணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாவது வீட்டுலதான் கேது இருக்கணும். இந்த கேது இருக்கிறதுல இருந்து கிளாக் வைஸ் எண்ணி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுல ராகு இருக்கும். இது யாருக்குமே மாற்றவும் முடியாது, மாத்தி அமைக்கவே முடியாத ஒரு விஷயம் இது. ராகு இருக்கிற இடத்துல இருந்து ஏழுல கேது இருக்கணும், கேது இருக்கிற இடத்துல இருந்து ராகு ஏழுல இருக்கணும். அது எந்த ராசியில வேணாலும் இருக்கலாம், பன்னிரெண்டு ராசிகள் எங்க வேணாலும் இருக்கலாம். அந்த ராகு கேதுக்கள் சத்தம் அவரோட இடம் செவன், ஏழுல இருந்து இங்க ஏழு வரணும், அங்கிருந்து எண்ணினாலும் ஏழு வரணும், இங்கிருந்து எண்ணினாலும் ஏழு வரணும், கிளாக் வைஸ்ல என்னாலும் ஏழு வரணும், ஆன்டி கிளாக் வைஸ்ல என்னாலும் ஏழு வரணும். இது எல்லாமே வந்து ஜாதகம் சரியானதான் கண்டுபிடிக்கிறதுக்கான சில அடிப்படையான டிப்ஸ். ஆகையினால உங்க ஜாதகத்தை எடுத்து சூரியன் புதன் எந்த இடத்துல இருக்குது கரெக்டா ஒரு வாட்டி பாருங்க, ராகு கேது சரியா இருக்கான்னு ஒரு தடவை பாருங்க, நீங்க பிறந்த தமிழ் மாதத்துல தான் சூரியன் இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சின்னதா தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் தான். இன்னும் நிறைய தகவல்களை நான் வந்து ஜாதகத்தை பத்தி கொடுக்க போறேன். ஜாதகம் சரியானதா, இதுல எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எல்லாம் கொடுக்க போறேன். சர்வ தோஷங்கள், ஒவ்வொரு கிரகத்தினுடைய தோஷங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்கான நிவர்த்திகள்லாம் சொல்ல போறேன். அதனால நம்ம சேனலை பாருங்க. இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பாக எழுதுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல நீங்க என்ன கேள்வி கேட்கணும் அந்த கேள்விக்கான விடை வந்து நான் கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். மீண்டும் ஒரு பதிவுல எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.